அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். சவுதி அரேபியாவினுடைய மிக முக்கியமான இளவரசராக ஹாலித் இப்னு அல் வலீத் இப்னு தலால் என்பவருடைய மரண செய்தி தான் இன்றைய தினம் இணையதளங்களில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. காரணம், அவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலைக்கு செல்லும் வழியில் ஒரு பாரிய விபத்து மூலமாக சிக்குண்டு அதிலே அவர் கோமா நிலைக்கு சென்று கிட்டத்தட்ட இருபது வருடமாக கோமாவிலே இருந்து இன்றைய தினம் உயிரிழந்திருக்கிறார். இவருடைய உயிரிழப்பான ஒட்டுமொத்த அரபு உலகத்திற்கும் பெரும் சோகத்தை அவர் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சவுதி அரேபியாவை ஆட்சி செய்யக்கூடிய அஸ்ஸவுத் என்று அழைக்கப்படும் அந்த பரம்பரைக்கு பெரும் இழப்பாக இந்த ஒரு செய்தி இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் அவருடைய ஜனாசா தொழுகை இன்றைய தினம் சவுதி அரேபியாவினுடைய ரியாத் என்னும் மாகாணத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பள்ளிவாசலிலே இன்று அவர்களுடைய தொழுகை நடத்தப்பட்டது. இந்த தொழுகையை நடத்தி வைத்திருக்கிறார் ரியாத் மாகாணத்தினுடைய பிரதி கவர்னராக இருக்கக்கூடிய அவரும் சவுதி பரம்பரையைச் சேர்ந்த ஒருவர் தான். அவர்தான் இவருக்கு ஜனாசா தொழுகையும் நடத்தி இருக்கிறார். குறித்த புகைப்படங்கள் தற்பொழுது சவுதி ஊடகங்களில் தற்பொழுது வைரலாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாம் எல்லோரும் அந்த சகோதரருக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவருடைய கபரு வாழ்க்கைக்காகவும் அவருக்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்தை வழங்க வேண்டும் என்றும் நாம் அல்லாஹுவிடம் பிரார்த்திப்போம்.